விழித்துக் கொள்ளுங்கள் இந்துக்களே, விழித்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய மிகப்பெரிய போர் உங்களை நோக்கி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஆதி சைவ வாழ்க்கை முறை வெறும் மதம் அல்ல, ஞானம், முழுமையான ஞானம், வாழ்க்கை முறை, உயிரின் நோக்கத்தை முழுமைப்படுத்தும் வாழ்க்கை முறை. முதல் உபனிஷதம் ரொம்ப அழகா சொல்லும். ஈஷாவாஸ்யம் இதக்கும் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யான் ஜகத் தேன தியக்தேன புஞ்சீதாமாக்கிருத கஸ்ய ஸ்வித்தனம் குருவன்னேவேக கர்மாணி ஜிஜீவிஷேச்சதக்கு சமாஹ ஏவம் துவயினான்யதேதோஸ்தி ந கர்ம லிப்யதே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதோட பொருள் என்னன்னா, இருப்பது அனைத்தும் பரம்பொருள் பரமசிவம். உயிரின் நோக்கம் உயிர்த்து நிறைந்து மலர்வது. தடையாக இருக்கின்ற எல்லாவற்றையும் துறந்துவிட்டு நூறாண்டுகள், நூறுன்னா வெறும் 1 0 0 கிடையாது, அது ஒரு ஓமை, நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆனந்தமாக வாழுங்கள். இது போன்ற ஒரு வாழ்க்கை லைஃப் பாசிட்டிவ் சம்பிரதாயம்.